Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இன்றைக்கி தான் மினி vlogல தக்காளி சாதம் சூப்பராக செய்யலாம். தக்காளி சாதம் எல்லாருமே செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் அண்டு ஈஸி மெத்தடு, டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப ரொம்ப. நீங்கள் சாதா அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சீரக சம்பா, அப்படி இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 1.5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். சாதா அரிசி தான். இப்போது குக்கர் எடுத்துகிட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் கீழே போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ரோஜா இதழ், கல்பாசி, ஒரு ஏலக்காய், அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நான் பெரிய வெங்காயங்க நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். என்ன சாப்பாடு செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னா டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது இந்த டொமேட்டோ ரைஸ் தாங்க. நீங்கள் என்ன மாதிரி ஸ்டைலில் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பச்சை மிளகா போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்களுக்கு அல்சர் இருக்குது, அதனால் நாங்கள் வரமிளகா சேர்த்திக்க போகிறோம். 3 வரமிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4 குட்டி சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வதங்கட்டும். இந்த பிரியாணி இலை தாங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது, அதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருங்க நீங்கள். அப்புறம் மல்லி புதினா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். மெகந்தி பாருங்கள், பாப்பாவே எனக்கு வச்சு விட்ட மெகந்தி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து பிரியாணி மசாலா. உங்களுக்கு பிரியாணி மசாலா பிடிக்காதுன்னா கொஞ்சமாக மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அரிசியை வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறமா மல்லித்தழை தூவிக்கலாம் லைட்டாக. சாரி, மல்லித்தழை தான் முதல்ல போட்டோம்ல. ஓகே, இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடிட்டு 2 விசில் வந்ததும் இறக்குனோம்னா ஒரு சூப்பரான டொமேட்டோ ரைஸ் ரெடி. இந்த ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தென்றல் விளாக்ஸ்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.